ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஒரு பையன் யாருன்னு தெரியல, பின்னாடி திரும்பி பார்க்குறான்.
மயிலவா
யாருன்னு கண்டுபிடிங்க ஃப்ரெண்ட்ஸ்,
கண்டுபிடிங்க. எங்க இங்க பாருங்க சார், உங்க திருமுகத்தை ஒருமுகமா காட்டுங்க.
கண்டுபிடிங்க யாருன்னு.
ஏ
சாமி கும்பிட்டு வந்துட்டோம்.
ஆமாங்க, பதினோரு மணிக்கு.
ரொம்ப நேரம் எப்போங்க பதினோரு மணிக்கு போனது ரெண்டு மணி ஆயிடுச்சு.
ஆமாங்க, சாமி பார்த்துட்டு வந்துட்டோம் இல்லையா?
பாருங்க, வெளியே வர்ற கூட்டமே பயங்கர கூட்டமாக இருக்கு பாருங்க.
ஆமா, நல்ல வேளை காலையில பதினோரு மணிக்கு வந்தங்காட்டின்னு பரவாயில்ல.
லைனில் நின்று
இந்த வெயில்ல வந்திருந்தோம்னா
ஆ சட்டை பனியனெல்லாம் கழட்டிட்டு தான் உள்ளே போகணுங்களாமா.
சாமி பார்க்கணும்.
அதெல்லாம் நானும் கழட்டிட்டு போயிட்டு இப்போ தான் வந்து போட்டேன். தம்பிக்கும் கழட்டிட்டு எடுத்தாச்சு.
ஆமா, ம், ஆமாங்க,
சாமி கும்பிட்டாச்சு திருப்தியா. எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் உங்களுக்கு சேர்த்து எல்லாத்துக்கும் வேண்டிட்டேன்.
எல்லாத்துக்குமே வேண்டியிருக்கோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இனி அவ்வளோதாங்க, வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஓகே.
ம் ஃப்ரெண்ட்ஸ், அத்தை வந்து தம்பிக்கு ஊட்டி விட்டுருக்குறாங்க. நல்லா பட்டை கிராம் சோம்பு அதிகமாக போட்டு தள்ளிட்டாங்களாமா. அதனால உருளைக்கிழங்கு போட்டு பிணைஞ்சு ஊட்டிட்டு இருக்கிறாங்க. மொட்டை யாருன்னு கண்டுபிடிங்க. இங்க பாருங்க, இவங்கெல்லாம் சாப்பிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குதா இல்லையா?
அதாவது
எல்லாரும் எப்படி சாப்பிட்றாங்க? நீ என்ன சட்டியோடய சாப்பிட்டுருக்க?
கை கழுவாம வந்துருக்காங்க. சரி, ஸ்கூல்லயே சாப்பிடலாம்னு சாப்பிட்டேன்.
சரி.